தமிழில் பார்ட் 7, பார்ட் பகுதி 7ல் வந்து தமிழ் ஒளி, கவிஞர் தமிழ் ஒளியை பற்றி கேட்டிருக்காங்க. அதில் பட்டமரம், நம்ம ஸ்கூல் புக்கில் பட்டமரம் தலைப்பில் ஒரு கவிதை இருக்குது. பட்டமரம் தமிழ் ஒளி. நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. அவர்கள் மரம் செடி கொடிகளையும் போற்றி காத்தனர். கால மாற்றத்தில் இவ்வாழ்வு சிறிது சிறிதாக மறைந்து கொண்டே வருகிறது. மரம் என்பது மனித வாழ்வில் மிகவும் இன்றியமையாதது. மரங்கள் இல்லை என்றால் நமக்கு உயிர் வளி கிடைக்காமல் போய்விடும். உயிர் வலினா ஆக்சிஜன். அவ்வகையில் பட்டுப்போன மரம் ஒன்று கவிஞர் ஒருவரின் உள்ளத்தில் ஏற்படுத்திய குமுறலை வெளிப்படுத்தும் இக்கவிதை மரங்களை வளர்த்து பேணி காத்திட வேண்டும் என்ற உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. பாருங்க, மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே, மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே. ஓகேங்களா? எந்த ஒரு இலையும் இல்லாமல் மொட்டையாக இருக்குது. அந்த மாதிரி தனி எதுவுமே இல்லாமல் இருக்க பெருமூச்சு விடுற மரமே. வெட்டப்படும் ஒரு நாள் வருமென்று விசனம் அடைந்தனையோ. விசனம் அப்படின்னா ஒரு கவலை, இந்த பின்னாடி பொருள்களில் இருக்குது. ஓகேங்களா? வெட்டப்படும் ஒரு நாள் வரும்னு சொல்லி கவலை அடைந்தாயோ. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை. ஓகேங்களா? குந்த நிழல் தரனா உட்கார நிழல் தந்துச்சு. கந்தம் அப்படின்னா மனம், வாசமான மலர்கள் தர காரணமாக இருந்துச்சு. கூரை விரித்த இலை, கூரை மாதிரி இலைகள் இருந்துச்சு. வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. இப்படி வெந்து கருகி இப்படி ஆயிட்டோம், இந்த மாதிரி நிறத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு வெம்பி குமைந்தனையோ அப்படின்னா ஒரு விதமாக கவலைப்பட்டு நீ வருத்தப்பட்டையோ அப்படின்னு சொல்கிறாரு. கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர்பட்டு கருகினையே. இப்போ மரம்னு நல்லா அழகாக சொல்லிட்டு இருந்தோம். இப்போ இது எதுவுமே இல்லாமல் காஞ்சி போனதால் என்ன சொல்கிறாங்க, கட்டைன்னு பெயர் பெற்று கொடுந்துயர், அந்த பெயர் பெற்றனாலேயே உனக்கு துயரமாக இருந்து கருகினையோ கருகினையே அப்படிங்கிறாரு. பட்டை எனும் உடை இற்று கிழிந்து எழில் முற்றும் இழந்தனையே. பட்டை எனும் உடையிற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே அப்படின்னா பட்டை எனும் உடை இற்று, இற்று கிழிந்தெழில்னா அந்த மரத்தோட பட்டையை தான் என்னது இது கூட ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறாரு, உடைங்கிறாரு. அது இத்து போனதுனால பிரிஞ்சு பிரிஞ்சு கிழிஞ்சு வந்துருச்சு. ஸோ எழில் முற்றும் இழந்தனே, எழில்னா அழகு, முற்றும்னா எல்லாமே, அழகு எல்லாத்தையும் இழந்துட்டையே.
அடுத்து, காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன். இது புரியும்னு நினைக்கிறேன். காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க, சீறினா வேகமாக எதிர்க்க, கலங்கும் ஒரு மனிதன். அப்படி எதிர்த்துச்சுன்னா ஒரு மனிதன் கலங்குற மாதிரி. ஓலமிட கரம் நீட்டிய போல், ஓலமிட, ஓலம்னா காப்பாத்துங்கிற மாதிரி ஒரு சத்தமிட, கரம் நீட்டிய போல் கை கொடுத்தது போல், இடர் எய்தி உழன்றனையே. உன்னோட துன்பத்தை நினச்சி, இடர்னா துன்பத்தை நினச்சி, எய்தி இடர் இந்த துன்பத்தை நிலையை அடைஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி உழன்றனையோ வருத்தப்பட்டுட்டு இருந்தையோ. பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும், பாடி பறவைகள்லாம் சேர்ந்து ஒரு பாடல்கள் எழுதினாங்களாம். மூடு பனித்திரை ஊடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும், புவி மேலே இப்போ இந்த மரத்து மேலே பனி நிறையா இருந்துச்சுன்னா அழகாக இருக்கும் இல்லையா, அதுதான் புவிக்கொரு மூடு பனித்திரை மோகம் கொடுத்ததும் அழகாக இருந்தது போலவும். ஆடும் கிளை மிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும், மிசைனா மேல், ஆடும் கிளை மேல் ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததும் குதிரை விளையாண்டது போலவும். ஏடு தருங்கதையாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. ஏடு புத்தகத்தில் படித்த கதையாக முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு இது வெறும் கனவு போல ஆயிடுச்சு அப்படின்னு அந்த மரத்தை பார்த்து ஃபீல் பண்ணி படிக்கிறாரு, சாரி எழுதியிருக்காரு தமிழ் ஒளி கவிஞர். இதுக்கு தனியாக பொருள் கொடுக்கல, அதனால் அப்படியே ரீட் பண்ண ரீட் பண்ண சும்மா அப்படியே எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். அடுத்து பாருங்கள், இது இப்போ சொல்லும் பொருளும். குந்த அப்படின்னா உட்கார, கந்தம்னா மனம், கந்த மலர் வந்துச்சுன்னா மனம் கொண்ட மலர்கள், மிசைனா மேல், சீனா மேல், இலை மேலே ஏறி குதிரைகள் விளையாண்டாங்க சிறுவர்கள். விசனம்னா கவலை, விசனம்னா கவலை. இலக்கண குறிப்பாருங்க, வெந்து, வெம்பி, எய்தி இதெல்லாம் வினை எச்சங்கள். வெந்து ஊல முடிஞ்சிருக்கு, வெம்பி ஈல முடிஞ்சிருக்கு, எய்தி ஈ இதில் முடிஞ்சிருக்கனால வினை எச்சங்கள். மூடு பனி வினைத்தொகை. வினைத்தொகைனா என்ன வரும்? 3 காலம் வரும். மூடும் பனி, மூடிய பனி, மூடுகின்ற பனி, இந்த மாதிரி 3 காலம் வருது வினைத்தொகை. ஆடுங்கிளை பெயரெச்ச தொடர். ஆடுங்கிளை, ஆடுங்கிளை பெயரெச்ச தொடர். இப்போ நம்ம தேவையில்லை, நூல் வெளிப்படலாம். கவிஞர் தமிழ் ஒளி 1924 பிறந்து 1965 இயற்கை எழுதியிருக்காரு. கவிஞர் தமிழ் ஒளி புதுவையில் பிறந்தவர். புதுச்சேரி, பாண்டிச்சேரி, புதுச்சேரியில் பிறந்தவர். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். பாரதியார் வழித்தோன்றல் தமிழ் ஒளி வழித்தோன்றல், பாரதிதாசனோட மாணவர். மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர். நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலானவை இவரின் படைப்புகளில் குறிப்பிடத்தக்கவை.
இப்பாடப்பகுதி தமிழ் ஒளியின் கவிதைகள் எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அவ்வளோதான். இந்த இதோட சம்மந்தப்பட்டது இவ்வளோதான் இருக்குது. பேக் சைடு ஆன்சர் இல்லை. தமிழ் ஒளி இந்த புக்கில், இந்த ஒரு புக்கில் மட்டும்தான் இருக்குது கவிஞரை பற்றி.